அனூஜ் வாட்டர் ரெஃபலண்ட் வால் டைல்ஸை வாங்கி உங்க பாத்ரூம்ல போடுங்க.
சுண்ணாம்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காது.
உப்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காதுங்க.
காவி தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காது.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
நீலகிரி மாவட்டம் உதகையில் 4வது முறையாக புத்தக கண்காட்சி தொடங்கியுள்ளது. இந்த கண்காட்சியினை தமிழ்நாடு அரசு தலைமை கொறடா ராமச்சந்திரன் தொடங்கி வைத்தார். இதில் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பிரியா தன்னீரு, மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன், உதகை சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ், நகர்மன்ற தலைவிகள் வாணிஸ்ரீ, ஷர்மிளா, உதகை நகர்மன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த கண்காட்சி நவம்பர் மாதம் 2ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த புத்தக கண்காட்சியில் 100க்கும் மேற்பட்ட புத்தக அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கண்காட்சியில் புராணங்கள், சரித்திர நாவல்கள், சமூக நாவல்கள், அரசியல், ஆன்மீகம், சினிமா, சிறுவர் நூல்கள் உள்ளிட்ட லட்சக்கணக்கான தமிழ் மற்றும் ஆங்கில புத்தகங்கள் ஒரே இடத்தில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் அரசு தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான வினா வங்கி, கையேடுகள் போன்றவை புத்தக கண்காட்சியில் இடம் பிடித்துள்ளன. உதகைக்கு இரண்டாம் சீசனுக்காக சுற்றுலா தலங்களை காண வரும் சுற்றுலா பயணிகளுக்கு இந்த புத்தக கண்காட்சி வரப்பிரசாதமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
எல்லா பற்றி ஒவ்வொரு வகையான புத்தகங்கள் எழுதி வச்சுருப்பாங்க. யாருக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை படித்து அவருடைய நாலேஜை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகுது. அதனால் இன்றிலிருந்து நமது நீலகிரி மாவட்ட மக்கள் தொடர்ந்து இங்கே வருகை தந்து நிறைய பேர் புத்தகத்தை வாங்கி பயன்பெற வேண்டும். ஏன்னா அப்படி பண்ணாதான் அவங்களுக்கு வந்து பப்ளிக்கில் வந்து என்ன இருக்குது என்ன இல்லைன்றது உலகத்தை பற்றி தெரிய முடியும்.
கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட வகைகள் இந்த கண்காட்சியில் காட்சி அமைக்கப்பட்டிருக்கு. வாசகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் 10% சிறப்பு தள்ளுபடியில் இங்கே எல்லா புத்தகங்களும் விற்பனை செய்யப்படுது. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு அதை விட கூடுதல் தள்ளுபடியில் நிறைய கடைகளில் இங்கே புத்தகங்கள் விற்பனை ஆகிட்டுருக்கு. பொதுமக்கள் அனைவரும் வந்து ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன். இன்று தொடங்கி நவம்பர் 2 வரை இந்த கண்காட்சி தினசரி காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கிறது.
அனூஜ் வாட்டர் ரெஃபலண்ட் வால் டைல்ஸை வாங்கி உங்க பாத்ரூம்ல போடுங்க.
சுண்ணாம்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காது.
உப்பு தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காதுங்க.
காவி தண்ணியா இருந்தாலும் கரை பிடிக்காது.
Anuj Tiles.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.